Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரவா கிச்சடி தாங்க செய்ய போகிறேன். இந்த ரவா கிச்சடி செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நான் உள்ள பயனுள்ள நல்ல வீடியோவாக உங்களுக்கு நான் போடுவேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ அப்பப்போ நீங்கள் பார்க்க முடியும். ஓகேங்க. இந்த ரவா கிச்சடி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். மெயினாக ரவா வந்துட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இந்த கேரட் வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்குனது, பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கேரட்டு, இது நம்ம பீன்ஸு, இதெல்லாமே நம்ம வந்து அளவுக்கு தகுந்த மாதிரி தான் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், நான் வந்துட்டு இது ஒரு சின்னதாக ஒரு இவ்வளோ அளவுக்கு ஒரு கேரட் இருந்துச்சு, நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸும் ஒரு அஞ்சாறு பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா இது மாதிரி வந்துட்டு கீறிட்டு இது மாதிரி ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி ஒன்று எடுத்து அதையும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ஒரே ஒரு இலை, இந்த பிரிஞ்சி இலை ஒன்றே ஒன்று, பட்டை பட்டை வச்சுருக்கேன். நெய் ஒரே ஒரு ஸ்பூனு கடைசியாக அதில் போடுறதுக்கு. முந்திரி பருப்பு போடணும்னு இஷ்டம் இருந்தால் போடலாம், ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், தண்ணி, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரவா வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதால் வந்துட்டு ஒரு கப்பு ரவானா நம்ம மூணு கப்பு வந்துட்டு தண்ணி ஊற்றணும். இப்போ இதில் வந்து மூணு கப்பு தண்ணியை வந்து நான் சூடு பண்ண பக்கத்தில் வந்துட்டு இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். கொதிக்கிற வெந்நீரை தான் நம்ம அதில் ஊற்றணும். அதுக்காக தான் இப்போ இதால் மூணு கப்பு வந்து நான் தண்ணி வந்து இதில் அளந்து ஊற்றி நான் சூடு பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், மூணு கப்பு தண்ணி வந்து நான் இதில் வந்து பக்கத்து ஸ்டவ்வில் வந்துட்டு இருக்குது. இது அப்படியே சூடாகிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நான் கிச்சடி வந்து இதில் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஒரு நீங்கள் எப்போதும் ஊற்றுற அளவோட நம்ம ரவா கேஸ் நம்ம ரவா வந்து உப்புமாவுக்கெல்லாம் ஊற்றுற அளவோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றணும். நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு மூணு ஸ்பூனு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், போதுங்க. நாலு ஸ்பூன் கரெக்டாக எண்ணெய் இருக்கும் இது நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. கிராம்பு போட்டுடலாம், பட்டை ஒரே ஒரு இலை, வெங்காயம் போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுறேன். இதுக்கு வெங்காயம்லாம் ரொம்ப வந்துட்டு வதங்கக்கூடாதுங்க. நம்ம உப்புமாவுக்கு கண்ணாடி பதத்தில் எப்படி வதக்குவோமோ அதே மாதிரி தான். முந்திரி பருப்பு போட்டுறேன். இதுலையே மஞ்சத்தூள் போடுறேன். பீன்ஸு கேரட்டு போட்டுடலாம்.
இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி அப்படியே வதக்கி விடுங்க. தண்ணி வந்து சூடாகிட்டே இருக்குது. இந்த பக்கம் நான் இதை வதக்கிக்கிட்டு இருக்கேன். பச்சை தண்ணியை நம்ம ஊற்றுறோம்னா கொஞ்சம் லேட்டாகும் அது வேகிறதுக்கு. இது நல்லா த தண்ணி சூடு தண்ணியை ஊற்றிட்டோம்னா காய்கறியும் நம்ம மரத்து போகாது. தண்ணி சூடாகி காய்கறி வேகிறதுக்கு விட டக்குன்னு சுடு தண்ணியை ஊற்றிட்டோம்னா சீக்கிரமே வெந்துடும். அதுக்கு தான் இப்போ ரவாவையும் இதில் கொட்டி கிண்டிடலாம். அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. அதுலேயே வறுத்த ரவாவாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். இல்லை வறுத்து தனியாக வச்சுட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். ரவாவை தனியாக வச்சுட்டே வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாக வந்து எண்ணெயோ நெய்யிலையோ அப்படியே வறுத்துட்டு அதை தனியாக வச்சுருந்து கூட அப்படியே கலந்துக்கலாம். இது வறுத்த ரவா தான், நான் இதில் அப்படியே போட்டு கலந்து விட்டுறேன். பாருங்கள், நல்லா வந்துட்டு ரவா வந்து இதில் வறுத்துட்டேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். ரொம்ப ஹை இதாக அடுப்பு வச்சுக்காம அப்படியே சிம்லையே கொஞ்சம் அப்படியே வச்சுருங்க. ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்ப்போம். கிண்டி விட்டுட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே போட்டுங்க. நெய் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். கடைசியாக அந்த நெய் ஊற்றணும். இதை ஊற்றும் போது நல்லா அந்த வாசத்தோட சூப்பராக இருக்கும். நம்ம கல்யாண வீட்டிலலாம் நம்ம சாப்பிடுவோம்னா அதே டேஸ்ட்டு அதே வாசம் எல்லாமே அப்படியே வரும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கிச்சடி ரெடி ஆச்சு. ஒரு பக்கம் வந்துட்டு மூடி வச்சுட்டேன் அதை. இப்போ அடுத்து வந்து சட்னி கொஞ்சோண்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் சட்னி அரைச்சிக்கலாம். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூனு, இருங்க தேங்காய், கொஞ்சமாக உப்பு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி சட்னி அரைச்சாச்சு. சட்னி தாளிச்சிடலாம். சட்னி தாளிச்சாச்சு. கிச்சடியும் ரெடி ஆகிட்டு சட்னி அரைச்சாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதாங்க, கிச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சட்னியும் தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டேன். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.